சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்றைய நாள் தேய்பிறை பஞ்சமி. இந்த வாராகியின் மந்திரத்தை இன்றைய நாள் சொல்பவர்களுக்கு வாராகியின் அருளால் பதினெட்டு நாட்களில் அவர்கள் நினைத்தது அனைத்துமே நடக்கும். இந்த உலகத்தையே வசப்படுத்தக்கூடிய அற்புதமான வாராஹி மந்திரத்தை எந்த நேரத்தில் சொல்ல வேண்டும் என்பதை தெளிவாக பார்ப்போம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. பெருமாளுக்கு உரிய மாதமாக இருக்கக்கூடிய புரட்டாசி மாதத்தில் இந்த பஞ்சமி திதி வருவது விசேஷம். இந்த பஞ்சமி திதியைத்தான் யோக பஞ்சமி என்றும் சொல்வார்கள். அப்படிப்பட்ட இந்த பஞ்சமி திதி அன்று பெருமாளின் அவதாரங்களில் ஒன்றான வராகமூர்த்தியின் உருவமைப்பை பெற்ற வாராகி அம்மனை வழிபாடு செய்வது அதிவிசேஷம். அற்புதமான இந்த யோக பஞ்சமியில் வாராகி அன்னையின் வழிபாட்டை செய்ய உகந்ததான நேரம் என்றால் அது மாலை நேரத்திற்கு மேலேதான். குறிப்பாக சொல்லப்போனால் ராகு காலமான நான்கரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக அன்னையை வழிபாடு செய்யலாம். அதை தவறவிட்டால் கூட ஆறு மணிக்கு மேல் எட்டரை மணிக்குள்ளாக அன்னையின் வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். இவ்வாறு இன்று அன்னையின் வழிபாட்டை செய்யும் பொழுது செம்பருத்தி அல்லது செவ்வரளி மாலையை அன்னைக்கு சாற்ற வேண்டும். அவ்வாறு மாலை சாற்ற முடியாதவர்கள் இருபத்தி ஓரு என்ற எண்ணிக்கையில் ஏலக்காய் அல்லது விரலி மஞ்சள் இவை இரண்டில் ஏதாவது ஒன்றை மாலையாக கட்டி அன்னைக்கு போட வேண்டும். அதே போல முடிந்தால் நெய்வேத்தியமாக கருப்பு உளுந்தினால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை நிவேதனமாக வைத்து அன்னையின் இந்த மந்திரத்தை பக்தியோடு சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மங்களவராகி நமோ நமஹ. இந்த வாராகி அன்னையின் மந்திரத்தை பக்தியோடு நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். அதன் பிறகு எந்த ஒரு கோரிக்கை பதினெட்டு நாட்களில் நிறைவேற வேண்டுமோ அந்த கோரிக்கையை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக இந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும். பிறரை துன்புறுத்தக்கூடிய கோரிக்கையாக இருக்கவே கூடாது. இன்று மிக மிக விசேஷமான யோக பஞ்சமியில் அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.